மனுஷனா பிறந்த யாரும் யாரையும் அடிக்க உரிமை இல்லை. ஒருவேளை அன்னைக்கு அடிக்கும் போது எனக்கு ஏதாவது ஒன்று நடந்து படாத இடத்துல பட்டு எனக்கு ஏதாவது ஒன்று நடந்திருந்தா இவங்க என் நிலைமை என்ன, இல்லை என் குடும்பத்தோட நிலைமை என்ன? நான் கனடா போனேன் தானே, போன உடனே அங்க இருக்க கான்சுலேட்ல நான் இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டேன். அவங்க சொல்லிட்டாங்க, நீங்க லீகலா கம்ப்ளைண்ட்டை கொடுங்க, we'll give the pressure and take the action அப்படின்னு அவங்க அவங்க கிளியரா சொல்லிட்டாங்க. இது சங்கத்துக்குள்ள நடந்து ப- பிரச்சனைனால சங்கத்துக்கு முதல் உரிமை முன்னுரிமையை கொடுத்துட்டேன். ஒரு மனுஷன் வந்து இறங்கி வரணும். தவறு செஞ்சிருந்தா நான் செஞ்சது தவறுன்னு ஒத்துக்கிறவன் தான் மனுஷன். ஒத்துக்கவே மாட்டேன், நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அடாவடியா பேசுறவன் மனுஷன் இல்ல. ஒரு மனுஷனா பிறந்த யாரும் யாரையும் அடிக்க உரிமை இல்ல. இரு பட்ச இரு தரப்பையும் கூப்பிட்டு தான் நீங்க விசாரிக்கணும். என்ன மட்டும் எப்படி விசாரிக்கிறீங்க, நீங்க அவரையும் வர சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்ப அவரையும் வர சொல்லும்போது நான் வீடியோ கால்ல பேசுமான்னு, இல்ல வீடியோ எல்லாம் ஒத்துக்க முடியாது, அவர் நேர்ல வர சொல்லுங்கன்னாங்க. அவருக்கு நல்லா தெரியும் அங்கிருந்து நான் வரமாட்டேன், ரொம்ப கஷ்டம், செலவு ஜாஸ்தி அப்படின்னு நான் வரமாட்டேன்னு அவர் எதிர்பார்த்தாரு. சரின்னு சொல்லி அவங்களோட பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நானும் கனடால இருந்து பல லட்சம் செலவு பண்ணி இங்க வந்தாச்சு. வந்து இறங்கின உடனே வந்து நான் இமீடியட்டா லெட்டர் கொடுத்துட்டேன், சார் நான் வந்திருக்கிறேன், உடனே ஒரு அவசர பொ- குழு வச்சு இந்த பிரச்சனையை முடிச்சு விட்டீங்கன்னா சீக்கிரம் போய் என் வேலைங்களை பார்க்கணும், எனக்கு ரொம்ப நாள் நின்று இதை பார்க்க முடியாது அப்படின்னு. அப்படி நாங்கள் லெட்டர் கொடுத்தோம். அதுக்கப்புறம் துணைத் தலைவர் கல்யாண் மாஸ்டர் எவ்வளோ பேசியும் அவங்க எதுக்குமே ஒத்துழைக்க மாட்டாங்க. எல்லா விஷயத்திலுமே அராஜகம், அடாவடி, இப்படி போயிட்டு இருந்தா ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் வராது சார். ஒரு மனுஷன் வந்து இறங்கி வரணும். தவறு செஞ்சிருந்தா நான் செஞ்சது தவறுன்னு ஒத்துக்கிறவன் தான் மனுஷன். ஒத்துக்கவே மாட்டேன், நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அடாவடியா பேசுறவன் மனுஷன் இல்ல.